Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா DRB, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லலாம் வந்து யார் யாரெல்லாம் செலக்ட் ஆனீங்களோ அவங்களோட செலெக்ஷன் லிஸ்ட்டை ஆல்ரெடி வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் 3 கேட்டகரி இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த DCM course வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தவங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துவிடும், நீங்கள் பணிக்கு உடனே செல்லலாம். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா 2 கேண்டிடேட் இருப்பாங்க. ஒன்று வந்து கரஸில் ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, இல்லை ரெகுலரில் ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இதில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல குட் நியூஸும் இருக்குது, அதையும் இந்த வீடியோவில் நம்ம சொல்லுவோம். ஸோ வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜீவோ என்ன சொல்லுது பாருங்கள். பொருள்: மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் கூட்டுறவு நிறுவனங்களில் காலியாக உள்ள உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புதல், மாதிரி விருப்ப படிவம் தொடர்புறுத்துதல் தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கண்டென்ட்டுக்குள்ளே போவோம். கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரின் நிர்வாக கட்டுப்பாட்டில் செயல்படும் கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர் ஆர் இளநிலை உதவியாளர் பணியிடங்களுக்கான தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் பணி தொடர்புடைய மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தால் நடைபெற்று வருகிறது. இத்தேர்வில் தகுதியின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படும் விண்ணப்பதாரர்களின் கூட்டுறவு பயிற்சியில் தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உடனே வழங்கப்பட வேண்டும். ஸோ வந்து யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிட்டு, அதாவது செலெக்ஷன் லிஸ்ட்டில் பேர் இருக்கோ அதில் வந்து யார் யாரெல்லாம் வந்து இந்த DCM course முடிச்சிட்டிங்களோ அவங்களுக்கு உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்ற ஆணையின்படி கூட்டுறவு பயிற்சியினை நிறைவு செய்யாத விண்ணப்பதாரர்களை தகுதியின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்தில் விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெற வேண்டிய மாதிரி விருப்ப உடன்படிக்கை படிவத்தினை இத்துடன் இணைத்தனுப்பப்பட்டுள்ளது. அதாவது இங்கே ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்கள் கூட்டுறவு பயிற்சியினை ஓராண்டிற்குள் வெற்றிகரமாக நிறைவு செய்து அதற்கான சான்றிதழ் பெறப்பட்டவுடன் இவர்களுக்கு உரிய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த 1 இயர் கோர்ஸ் முடிக்கலையோ, இந்த DCM course இன்னும் முடிக்கலையோ அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கன்ஃபார்ம்டு. ஸோ நீங்கள் அந்த வேலைக்கு கன்ஃபார்ம் தான், ஆனால் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க. எப்போ கொடுப்பாங்கன்னா, நீங்கள் வித்தின் இயர் அந்த இயர்க்குள்ளார வந்து அந்த கோர்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வித்தின் 10 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோர்ஸ் முடித்து 10 நாளைக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கோர்ஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அந்த கோர்ஸ் சர்டிஃபிகேட்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய உயர் அதிகாரிகிட்ட போய் கொடுத்து நீங்கள் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கிட்டு நீங்கள் வேலைக்கு போகலாம். அதுவரையும் பார்த்தீங்கன்னா அந்த வேலை வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் தான், ஆனால் நீங்கள் அந்த வேலைக்கு போக முடியாது. ஸோ அதுதான் வந்து இங்கே பொருள் சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, இங்கே உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதாவது செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து கரஸில் படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கன்ஃபார்மாக இருக்குது. அதில் மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் ரெகுலராக படிச்சுட்டீங்களோ உங்களுக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கன்ஃபார்மாக இருக்குது. நீங்கள் வித்தின் இயரில் நீங்கள் முடிச்சு இந்த டிகிரி சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம், ஓகேவா? ஆனால் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் ஆகிடுச்சு, வேலை உறுதி ஆகிடுச்சு. இப்போ ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிசிபி எக்ஸாம் வருது. ஸோ அடுத்தது அது மட்டும் இல்லை, எஸ்ஆர்பியோட எக்ஸாமும் வருது. அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஹை சேலரி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அதுக்கும் ட்ரை பண்ணலாம். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு என்னென்னா ஒரு பேக்கப் இருக்குது. ஒரு ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஜாப் வச்சுருக்கிறீங்க கையில், கட்டாயம் அது உங்ககிட்ட கன்ஃபார்மாக இருக்குது. இதை வச்சுக்கிட்டே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா டிசிபி அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் பேங்கும் ட்ரை பண்ணலாம், எஸ்ஆர்பியும் ட்ரை பண்ணலாம். அது ஒரு நல்ல அட்வான்டேஜ். உங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ஸாக நீங்கள் அட்டன் பண்ணலாம். இந்த விருப்ப உடன்படிக்கை என்னன்றதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து அந்த சாம்பிளான ஒரு ஃபார்மு. நான் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் நிர்வாக கட்டுப்பாட்டில் செயல்படும் கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர் ஆர் இளநிலை உதவியாளர் பணியிடங்களுக்கு தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்க மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையத்தால் வெளியிடப்பட்ட அறிவிப்பு எண் இதன்படி விண்ணப்பத்தின் அடிப்படையில் அன்று நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் நடைபெற்ற நேர்முக தேர்விலும் பங்கு பெற்றேன். ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா உங்களுடைய ஃபார்மாலிட்டிஸ், நீங்கள் அங்கே என்னென்னைக்கெலாம் அட்டன் பண்ணீங்க, உங்களோட பதிவு என்ன, இது எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ண சொல்லுவாங்க. இந்த செகண்ட் பாயிண்ட் பாருங்கள், இதுதான் முக்கியம். நான் இப்பணி நியமனத்திற்கு முன் நிபந்தனையாக கூட்டுறவு பயிற்சியினை முடிக்காததன் காரணத்தால் தற்போது பயின்று வரும் கூட்டுறவு பயிற்சியினை ஓராண்டிற்குள் வெற்றிகரமாக நிறைவு செய்து அதற்கான சான்றிதழை பெற்று சமர்ப்பித்து மேற்படி, இது வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க சங்கமாக இருக்கும். சங்கம் ஆர் வங்கியில் உதவியாளர் ஆர் இளநிலை உதவியாளர் பணியிடத்தில் பணி நியமனம் பெறுவதற்கான தகுதியினை பெற்றுக்கொள்வேன் என்று உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா, இக்கூட்டுறவு பயிற்சியினை ஒரு வருட காலத்துக்குள் வெற்றிகரமாக நிறைவு செய்தவுடன் அதற்கான சான்றிதழ் கிடைக்கப்பெற்ற 10 தினங்களுக்குள் சங்கத்தில் உரிய பணி நியமன ஆணை பெறுவதற்கான சமர்ப்பிக்கிறேன் என்று உறுதியளிக்கிறேன். நாலாவது பார்த்தீங்கன்னா, இது வந்து நாலாவது வந்து கொஞ்சம் ஹைப்போதெட்டிக்கல் கேஸு. தற்போது பயின்று வரும் கூட்டுறவு பயிற்சியினை அடுத்த ஓராண்டிற்குள் வெற்றிகரமாக முடிக்க தவறும் பட்சத்தில், ஸோ நீங்கள் அதை முடிக்கலை அப்படின்ற பட்சத்தில் இங்கே ஒரு சைன் வாங்குறாங்க. என்ன அப்படின்னா, நான் மேற்படி தேர்வின் அடிப்படையில் கூட்டுறவு சங்க உதவியாளர் ஆர் இளநிலை உதவியாளர் பணியிடத்துக்கான தேர்வு செய்யப்பட்டது ரத்து செய்யப்படும் என்பதை நன்கு அறிவேன் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட கையெழுத்து வாங்குவாங்க. ஸோ இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். வித்தின் இயருக்குள்ளே நீங்கள் இந்த கோர்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து 10 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கொடுக்குற கோர்ஸ் சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் நீங்கள் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்டில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துவிடும். இந்த 1 இயருக்குள்ளே நீங்கள் முடிக்கலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை அவங்க கேன்சல் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த கம்ப்ளீட் ஜிஓ பற்றின இன்ஃபர்மேஷன். இது ஒரு டெஃபினட்டாக ஒரு ஹாப்பி நியூஸாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த இயருக்குள்ளே வந்து இந்த கோர்ஸை முடித்து இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொடுத்துடலாம்.
இது ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயரில் பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு வந்துட்டு டிசிபி இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் பேங்க் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, மார்ச்சில் வரப்போகுது. ஸோ அதையும் நீங்கள் அட்டன் பண்ணலாம். அதையும் அட்டன் பண்ணால் ஹை பேக்கேஜ் உங்களுக்கு கிடைக்கும், அதாவது ஹை சேலரி கிடைக்கும். அது உங்களுக்கு இன்னொரு குட் நியூஸ் கூட. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.